ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எதுக்கு இந்த வீடியோனா, வட்டில்கண்ணி அம்மாவுக்கு ஏழு மாதம் ஆகுது, வளையல் போடலையா நீன்னு என்கிட்ட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கேட்டுகிட்டே இருந்தா. அதுவும் குறிப்பிட்டு ஒரு வளையல் சொல்லியிருந்தா. இந்த இன்ஸ்டாவில் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்தது, இலை கிளாஸ் பேங்கிள்ஸ்ன்னு நினைக்கிறேன், அந்த வளையலுக்கு பேர் அதான் நினைக்கிறேன். அது வாங்கி கேட்டிருந்தா. நான் வந்து உனக்கு அப்பெல்லாம் வாங்கி கொடுக்க முடியாது, பத்து ரூபா வளையல் தான் உனக்கு போடுவேன் அப்படின்னு நான் சொல்லிட்டு வந்துட்டேன். அவங்க அண்ணா கிட்ட போய் சொன்னா, அண்ணி வாங்கி கொடுக்க மாட்டேங்காங்க, நீங்க வாங்கி கொடுங்கண்ணே அப்படின்ட்டு. நான் போய் நேத்தே வாங்கி வச்சுட்டேன். ஆனால் இப்போ கொடுக்க போகிறது நான் கிடையாது, என் வீட்டுக்காரர் தான். ஆனால் அவட்ட போய் சொல்லி கொடுக்க போகிறோம், உனக்கு பத்து ரூபா வளையல் தான் வாங்கியிருக்கேன், அந்த வளையல் கிடைக்கலன்னு சொல்லி கொடுக்க போகிறோம். ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் அவளுக்கு வளகாப்பு சிம்பிளாக வீட்டுக்குள்ளே வச்சு வைக்கலாம் அப்படின்னு பிளான் போட்டிருக்கோம். அதுக்காக இப்போ இதை கொண்டு கொடுத்து அவள் ஃபேஸ் ரியாக்ஷன் என்னன்னு பார்ப்போம், அந்த வளையல் கிடைக்கல அப்படின்னு. உனக்கு பெரிய ஒரு புதையலே வந்திருக்கு.
ஆமா.
ஏ- நீ கேட்ட வளையல் ஆனா கிடைக்கல. நான் உண்மையில கிடைக்கல, அந்த வளையல் கிடைக்கல, அது கிடைக்கல.
நீரு சிரிக்கிறதுலே தெரியும். விலை சூப்பரா இருக்கு நீ.
கேட்ட வளையல் வாங்கியிருக்கேன்,
ம்.
வா.
நான் வாங்கிட்டு வந்த வளையல் தான் வந்திருக்கா.
இல்ல இல்ல, இது பிள்ளைகளுக்குள்ள வளையல். இந்த வளையல் பாரு, இதாவா என்னோட கேட்டது.
நல்லா இருக்கு மூர்த்தி அண்ணே.
நல்லா இருக்கு மூர்த்தி என்ன, பல்லு வாய்ப்புள்ள பல்லு.
இதே அட்டை.
ஆடா உண்மையிலே நல்லா இருந்தாட்டி நியாயமா பத்து ரூபா வளையல் தான் வாங்கி தந்திருக்கணும், பாவம் பார்த்து வாங்கி தந்தேன்.
தாங்க, நீங்க வாங்கி தர மாட்டே தெரியும், எங்க அண்ணன் வாங்கி தருவாரு.
என்னது அண்ணி நினைக்காம அங்க ஒண்ணும் நடக்காதுன்னா, நான் பாவம் பார்த்து நேத்துக்கே வளையல வாங்கி கொண்டு வச்சுக்கிட்டு.